Akni Veeran மூல பரம்பொருளே முக்கண்ணனின் பாலகரே, மூல பரம்பொருளே முக்கண்ணனின் பாலகரே, ஐம்பூத கடவுளரே அக்கினியில் மிதப்பவரே, ஐம்பூத கடவுளரே அக்கினியில் மிதப்பவரே, அருள் இறங்கி வாருமையா அங்கமெல்லாம் ஜொலிக்குமையா, அருள் இறங்கி வாருமையா அங்கமெல்லாம் ஜொலிக்குமையா. மூல பரம்பொருளே முக்கண்ணனின் பாலகரே, ஐம்பூத கடவுளரே அக்கினியில் மிதப்பவரே, அருள் இறங்கி வாருமையா அங்கமெல்லாம் ஜொலிக்குமையா. உடுக்கை பிரியனவன், உடுக்கை பிரியனவன் உருமி ரசிகனவன், உடுக்கை பிரியனவன் உருமி ரசிகனவன், உலகை காத்து நிற்கும் ஆதிசக்தி மைந்தனவன், உலகை காத்து நிற்கும் ஆதிசக்தி அங்காள ஈஸ்வரியின் மைந்தனவர். உடுக்கை பிரியனவன் உருமி ரசிகனவன், உலகை காத்து நிற்கும் ஆதிசக்தி அங்காள ஈஸ்வரியின் மைந்தனவர். வான் உயர உன் தேகம், வான் உயர உன் தேகம், வான் விளக்கும் உன் பார்வை, வான் உயர உன் தேகம், வான் விளக்கும் உன் பார்வை, வட்ட நல்ல பொட்டு வச்ச, வட்ட நல்ல பொட்டு வச்ச வங்கக்கடல் அழகனையா, வட்ட நல்ல பொட்டு வச்ச வங்கக்கடல் அழகனையா, வான் வேடிக்க பிரியனையா, வான் வேடிக்க பிரியனையா அக்கினி வீரனே, மேனி எங்கும் சிலுசிலுக்க, மேனி எங்கும் சிலுசிலுக்க, மேகமெங்கும் நடுநடுங்க, மேகமெங்கும் நடுநடுங்க, வேகமாக வாருமையா, வேகமாக வாருமையா வேட்டையாட, வேகமாக வாருமையா வெள்ள நல்ல குதிரையில, வேகமாக வாருமையா வெள்ள நல்ல குதிரையில. எட்டு திசை புகழ் பறக்கும், எட்டு திசை புகழ் பறக்கும் எங்கள் குல சாமியவர், எட்டு திசை புகழ் பறக்கும் எங்கள் குல சாமியவர், ஏழு மலை தாண்டி வந்தோம், ஏழு மலை தாண்டி வந்தோம் எங்கள் குறை தீர்க்கும் அக்கினி வீரர் அவர், ஏழு மலை தாண்டி வந்தோம் எங்கள் குறை தீர்க்கும் அக்கினி வீரர் அவர். அக்கினியாய் பிறந்தவரே, அக்கினியாய் பிறந்தவரே, ஆனைமலை காவலரே, ஆனைமலை காவலரே, ஆக்கி வச்ச படையல், ஆக்கி வச்ச உஞ்சோற்று படையல், காத்திருக்கு காவுகளும் காத்திருக்கு, பசிதீர வாருமையா எங்கள் பஞ்சம் போக்கி தாருமையா, பசிதீர வாருமையா எங்கள் பஞ்சம் போக்கி தாருமையா. மூலப்பொருளே முக்கண்ணனின் பாலகரே, ஐம்பூத கடவுளரே அக்கினியில் மிதப்பவரே, அங்கமெல்லாம் ஜொலிப்பவரே அருளிறங்கி வாருமையா. உடுக்கை பிரியனே உரிமை பிரியனே, உலகை காத்து நிற்கும் ஆதி சக்தியின் மைந்தனே, வான் உயர உன் தேகம் வான் விளக்கும் உன் பார்வ, வட்ட நல்ல பொட்டு வச்ச வங்கக்கடல் அழகனையா, வான வேடிக்க பிரியனையா, மேனி எங்கும் சிலுசிலுக்க மேகமெங்கும் நடுநடுங்க, வேகமாக வாராரையா வேட்டையாட, வேகமாக வாராரையா வெள்ள நல்ல குதிரையில. எட்டு திசை புகழ் பறக்கும் எங்கள் குலசாமி, ஏழு மலை தாண்டி வந்தோம் எங்கள் குற எங்கள் குற தீர்க்கும் அக்கினி வீரரே.
அக்கினியாய் பிறந்தவரே ஆனைமலை காவலரே, அருஞ்சோ அரு அறுசுவை படையலுடன் அறுசுவை ஊஞ்சோற்று படையலுடன் காவலும் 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 காவுகளும் காத்திருக்கு பசிதீர வாரும் ஐயா, எங்கள் பஞ்சம் போக்கி தாரும் ஐயா அக்கினி வீரரே.